அருட்பெரும் ஜோதி. நம்மை சுற்றி எங்கெங்கும் எல்லா இடங்களிலுமே பல்வேறு விதமான சூட்சும தேவதைகள் நம்மை வழிநடத்துகிறார்கள். அந்த தேவதைகளை நாம் தொடர்பு கொள்ளும் போது நம்மையே அறியாமல் நம் வாழ்வில் நாம் கேட்கும் எதையும் அந்த தேவதைகள் நமக்கு வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்கும். அவ்வாறு இரண்டு தேவதைகள் என்று சொல்லக்கூடிய மனதை ஆசிர்வதிக்கக்கூடிய ஒரு தேவதை தான் 222 என்கின்ற தேவதை. அதுதான் பிப்ரவரி 2ஆம் தேதி 2 மணியிலிருந்து 2:22 மணி வரைக்கும் 22 நிமிடங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை வேண்டியபடியே நடந்தே தீரும். உங்களுக்கு ஒரு 2 வேண்டுதல் உடனே நடக்கணும்னு தோணுச்சுன்னா 2 வேண்டுதலை எழுதி வச்சுட்டு இந்த பதிவை முழுசா பாருங்க. உங்களுக்கு இந்த வேண்டுதல் 22 நாட்களுக்குள் சத்தியமாய் நடக்கும். நடக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் தற்போது அற்புதமான கும்பமேளாவில் இருக்கின்றேன். கும்பமேளாவில் சிறப்பு திருதியை நாள் ஸ்நானம் செய்த பிறகு இந்த பதிவை நான் இருக்கக்கூடிய அறையிலிருந்து உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஒரு நல்ல தெய்வீகமான சிவபூஜை நடக்குது. அந்த சிவபூஜையை பார்த்துட்டே இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நான் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நாளை கோடிட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த நாட்களில் அந்த நேரத்தில் நம்ம தேவதையை தொடர்பு கொள்வது மிக மிக எளிது. அதன்படி வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 2 காலை 2 மணியிலிருந்து மதியம் காலை 2 மணியிலிருந்து 2:22 வரைக்கும் காலை, அதே மாதிரி மதியம் 2 மணியிலிருந்து 2:22 வரைக்கும் நாம் 2 தீபங்களை ஏற்ற வேண்டும். அது எலுமிச்சம்பழம் தீபமாக ஏற்றிக்கொள்வது நல்ல தன்மை ஏற்படுத்துது. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து சரிபாதியாக கட் பண்ணி உள்ளிருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அதில் நெய் தீபம் ஊற்றி வைத்து விட்டு அதற்கு முன்னாடி 2 பிரியாணி இலையில 2 விதமான வேண்டுதல், அதுவும் இது பண வேண்டுதலாகவே வையுங்கள். ஏன்னா சூரிய நாள், சதுர்த்தி, அதுவும் நாக சதுர்த்தி, அதோட சேர்ந்து வரக்கூடிய தேவதை நேரம். எழுதி வச்சுக்கங்க. 2 தேவை, ஒன்று பண தேவை இருக்கட்டும், இன்னொன்று உங்கள் குடும்ப தேவைகள் இருக்கட்டும். அதை தெளிவாக பிரியாணியில் எழுதி அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுட்டு நமஸ்கார முத்திரையை வையுங்க. வச்சதுக்கப்புறம் இந்த கட்டவரலை உள்ள வச்சு நமஸ்கார முத்திரையை வச்சுக்கோங்க. இது சொர்ண நமஸ்கார முத்திரை என்று சொல்வார்கள். சொர்ண நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய சகல தேவதை மந்திரம், ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம்.
என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் 22 முறை சொல்லிவிட்டு ஓம் குலதேவத வசிய வசிய, ஓம் குலதேவத வசிய வசிய, ஓம் குலதேவத வசிய வசிய என்கின்ற மந்திரத்தை 22 முறை சொல்லி உங்களின் குலதெய்வம் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் உங்களின் வேண்டுதலை கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த 2 பிரியாணி இலையையும் எரிச்சிட்டு ஒரு கையளவு கோதுமையை எடுத்து வெட்ட வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் போய் 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக உங்கள் தலையை சுற்றி கிழக்கு திசையில் அந்த கோதுமையை தூக்கி போடுங்க. இதைய யார் ஒருவர் வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்துவிட்டு இரவு படுக்க போகும்போது அந்த வேண்டுதலை எனக்கு கிடைச்சிருச்சு இறைவான்னு சொல்லி நன்றி நன்றி நன்றிகள் கோடின்னு 27 முறை எழுதிட்டு உறங்கச் செல்லுங்கள். 22 நாட்களுக்குள்ள நல்ல செய்தி நல்லதாய் உங்களை தேடி வரும். உங்கள் வேண்டுதலை வேண்டியபடியே இந்த தேவதைகள் ஏற்படுத்தி தருவார்கள். உங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டுமென நான் அனுதினமும் வணங்கக்கூடிய எனது குலதெய்வத்தையும் பிரபஞ்ச தேவதைகளையும் வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இதை மறவாமல் வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள் என மனமாற பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க 2ன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து நான் ஹீலிங் தெரப்பி அப்படிங்கிற ஒரு அற்புதமான 11 நாள் செல்ஃப் ஹீலிங் தெரபிஸ்டுக்காக ஒரு 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்கிறோம். இதை நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக உடல் ரீதியாக மன ரீதியாக வரக்கூடிய சின்ன சின்ன நோய்களுக்கு, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நீங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க முடியும். மருந்தில்லா மருத்துவம், தெய்வீக அருளை நம் உடம்புல பெற்று அந்த தெய்வீக அருள் மூலமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள முடியும். வரும் வாரத்தில் நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை சந்திக்க நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள. பிப்ரவரி 16ஆம் தேதி நான் சென்னையில் நமது கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சியை நடத்த இருக்கின்றேன். சென்னை அன்பர்களும் நண்பர்களும் இந்த அற்புதமான தெய்வீகமான நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். கல்பத்தரு கொங்கண சித்தர் ஒவ்வொரு உயிரும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வெளிப்படுத்திய வாழை கும்மி ரகசியம் கற்றுக்கொள்ள தீட்சை பெற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் கும்பமேளாவில் இருந்து இந்த பதிவை பதிவு செய்வதில் பெருத்த ஆனந்தம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.